அவர் நடத்தின மீட்டிங், அவர் செத்த பிறகு அவர் இதுல வந்து சிஎஸ்ஐ ஒன்று உருவாக்கி அவருடைய பெரிய முயற்சி. அதான் இது
எப்பவுமே எல்லா பிஷப்பையும் கூப்பிட்டு ஒரு யாராவது ஒருத்தவங்க வந்து நடத்தினா பெட்டரா இருக்கும்.
எப்படி.
தேவாவும் சாட்சி நான், தினம் தேவைவும் ஆசிதான். தேவாவும் சாட்சி நான். நித்தியமான ஜீவனை தந்தீர், சத்தியத்தில் என்னை நடத்துகிறீர். ஆவியின் பெலனை அனுபவித்தே வாழ வைப்பீரென்றும் மாதிரியாய். தேவாவும் சாட்சி நான், தினம் தேவைவும் ஆசிதான். தேவாவும் சாட்சி நான். விரும்பிய பாவம் விலக்கிய பின்னும் வீரியம் கொண்டே மயக்குகையில், விரும்பிய பாவம் விலக்கிய பின்னும் வீரியம் கொண்டே மயக்குகையில், நிலைத்திடும் தேவனின் அரசாட்சி ஈந்திடும் வாழ்வில் தினம் வெற்றி. தேவாவும் சாட்சி நான்.
எவ்வளவு நீர் கிருபையான காரியங்களை செய்திருக்கிறீர் என்பதை நினைவு கூறும் ஒரு இடமாக இந்த ஆலயத்துக்குள்ளே எங்களை அழைத்து வந்த அன்பிற்காய் நன்றி செலுத்துகிறோம். இந்த ஆசிய கண்டத்திலேயே என் தமிழ் மக்களாகி எங்களை நீர் நேசித்து எங்களுக்கு இந்த வேதாகமத்தை தந்ததை நாங்கள் எண்ணி பார்க்கிறோம்.
பைபிள் இல்லாத நேரத்துல, படிப்பு இல்லாத நேரத்துல, எழுத்து இல்லாத நேரத்துல ஆண்டவருடைய ஒரு திருத்தொண்டர் அவர் பர்த்தலோமியோ சீகன்பால்க் ஜெர்மன் மிஷினரி இந்திய மண்ணில் கால் பதிச்சது என்பது மூணாவது பெரிய ஆசீர்வாதம். இது நான் லிஸ்ட் அவுட் பண்ணியிருக்கேன், இன்னும் நிறைய பண்ணிட்டே இருக்கலாம். இந்த வரலாற்றுல இந்த மூணு ஆசீர்வாதத்துல மூணாவது ஆசீர்வாதத்துல நம்ம பெற்றிருக்கிற இடத்துல தான் நீங்க அமர்ந்திருக்கிற இந்த ஆலயம் தான் ஆசியாவிலே முதல் முதல் தமிழ் ஆராதனை துவங்கப்பட்ட ஒரு இடம். யாரை நான் அனுப்புவேன், யார் என் காரியமாய் போவான் என்று ஆண்டவர் சொல்லும் போது ஒருத்தர் என்ன சொல்றாருங்க, இதோ அடியேன் இருக்கிறேன். இப்படி ஒரு வார்த்தையை சொன்னவர் தான் பர்த்தலோமியோ சீகன்பால்க். முதலாவது இவர் செய்யற என்ன காரியம்னா, இந்த ஆலயத்திலிருந்து வெளியில வந்து தமிழ் மக்கள்லாம் எங்க இருக்கிறாங்க, இந்திய நாட்டு மக்கள் எங்க இருக்கிறாங்க, நான் இந்திய மக்களுக்காக தான் வந்தேன் என்று சொல்லி அவர் இருப்பிடங்களுக்கு போனார். அந்த மக்கள் எந்த ஒரு வாழ்வாதாரம் இல்லாமல் முதலாவது 1708 இந்த மக்களுக்கு ஒரு பள்ளிக்கூடத்தை துவங்க வேண்டும் என்று சொல்லி ஒரு முடிவு வருகிறார். ஏன்னால் அது வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா தமிழ் எழுத்துக்கள்லாம் இந்தியாவில் இல்லை. என்ன பயன்படுத்திக்கணும், ஓலை சுவடிகள்லாம் எழுதிட்டு இருந்தாங்க. இவர் என்ன பண்றாரு, இந்த மக்கள் இன்னும் வளர்ச்சியே இல்லாம ஒரு அச்சு இயந்திரம் இல்லையே இந்த மக்களுக்கு, இவர்களுடைய தாய்மொழியிலே வேதாகமம் இல்லையே, எப்படியாச்சும் இவர்களுக்கு வேதாகமத்தை தமிழ் மொழியிலே மொழிபெயர்க்க வேண்டும் என்று ஒரு பெரிய ஒரு தரிசனம் அவருக்குள்ளாக எழும்புகிறது. அதன் விளைவாக என்ன செய்கிறார் என்றால், இவர் கற்றுக்கொண்ட தமிழை வைத்துக் கொண்டு பரிசுத்த வேதாகமத்தை கொஞ்சம் கொஞ்சமாக அவர் மொழிபெயர்க்கிறார். இவர் சீகன்பால்க் ஐயா மரிக்கும் போது வயசு என்ன தெரியுங்களா? 36 வயசு. 36 வயசுல ஒரு வாழ்க்கையை அப்பதான் தொடங்குறார், இவர் வாழ்க்கையை முடிக்கிறார். இந்த ஆலயம் வந்து பாத்தீங்கன்னா ஆசியாவிலே சிலுவை வடிவிலே அமைக்கப்பட்ட முதல் ஆலயம் தான். இந்த ஏரியல் வியூல மேல போய் பார்த்தீங்கன்னா கரெக்டா நூல் வச்சு அளந்த மாதிரி சிலுவையில இருக்கு. இந்த மாதிரியான ஒரு முறையில அமைக்கப்பட்ட ஆலயம். அதே போல இந்த புல்பிட் ஸ்ட்ரக்சர், இந்த திருவிருந்து கொடுக்கிற பாத்திரம் போன்ற அமைப்பிலையும் அப்பம் ரசம் போன்ற அமைப்பிலையும் சாக்கிரமத்துக்கு நிகர ஆண்டுடைய வார்த்தை, ஆனால் அதையும் அவர் செய்கின்றார். இந்த ஆலயத்தை திருநிலைப்படுத்துறதுக்கு ஒரு டேட்டை ஃபிக்ஸ் பண்றார். அந்த டேட்டு அக்டோபர் 11ஆம் தேதி 1718ஆம் ஆண்டு. அந்த நாளுடைய சிறப்பு என்னவென்றால், எந்த மன்னன் இவரை இந்திய நாட்டிற்கு அனுப்பினாரோ நான்காம் பிரெட்ரிக், அவருடைய பிறந்த நாள் தான் அக்டோபர் 11ஆம் தேதி. அனௌன்ஸ் பண்றார், ராஜாவுடைய பிறந்த நாள் மிக விமர்சையாக கொண்டாடப்படும் அப்படின்னு அனௌன்ஸ் பண்றாரு. இந்த சர்ச்சுக்கு மேல என்ன பண்றாரு, டென்மார்க்குடைய கிரௌனை தூக்கி மேல போட்டுறாரு. கீழே பார்த்தீங்கன்னா F4 அப்படின்னு சொல்லியிருக்கோம். இந்த சைடு ஒரு F4, அந்த சைடு ஒரு F4. Frederick the fourth ராஜாவோட பேரை தூக்கி இந்த ஆலயத்துக்கு மேல போட்டார். ஸோ 1718ஆம் ஆண்டு அக்டோபர் 16ஆம் தேதி டென்மார்க்காரங்க உள்ளார உட்காந்துருக்கிறான், போர்ச்சுகீஸ்காரன் உட்கார்ந்துருக்கிறான். இந்தியாவுடைய மக்கள் எந்த மக்கள் புறம் தள்ளப்பட்டு கோயிலுக்குள்ளார வரக்கூடாதுன்னு சொன்னாங்களோ அவர்கள் எல்லாம் இந்த இடத்துல அமர்ந்திருக்கிறார்கள். அத்தோடு கூட ஜெர்மன்காரர்களாக இருக்கிறார்கள். அன்னைக்கே பார்த்தீங்கன்னா ஜெர்மன், டென்மார்க்கு, இந்தியா, போர்ச்சுகீஸ் 4 நாடுகளை சார்ந்த மக்கள் இந்த இடத்துல அமர்ந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஆராதனை நடைபெறுகிறது. அன்னைக்கு நடைபெற்ற ஆராதனை தான் ஆசியாவிலே நடைபெற்ற முதல் தமிழ் ஆராதனை. ஹல்லேலூயா.
ஜெபிக்கும் உள்ளங்கள் எழும்பட்டுமே, ஜெபத்தால் உள்ளங்கள் அசைந்திடுமே. தளர்ந்த முழங்காலை பலப்படுத்தி தளராமல் ஜெபிக்க வரம் கொடுப்போம். தளர்ந்த முழங்காலை பலப்படுத்தி தளராமல் ஜெபிக்க வரம் கொடுப்போம். ஜெபிக்கும் உள்ளங்கள் எழும்பட்டுமே. உள்ளான மனிதனை களைந்திடுவோம், தாழ்மையின் ரட்டை உடுத்திடுவோம். உள்ளான மனிதனை களைந்திடுவோம், தாழ்மையின் ரட்டை உடுத்திடுவோம். ஆண்டவர் பாதம் அமர்ந்திடுவோம், தேச சேமம் அடைந்திடுமே. ஆண்டவர் பாதம் அமர்ந்திடுவோம், தேசம் சேமம் அடைந்திடுமே. ஜெபிக்கும் உள்ளங்கள் எழும்பட்டுமே, ஜெபத்தால் உள்ளங்கள் அசைந்திடுமே. தளர்ந்த முழங்காலை பலப்படுத்தி தளராமல் ஜெபிக்க கரம் கொடுப்போம். ஜெபிக்கும் உள்ளங்கள் எழும்பட்டுமே. அதிகாலை ஜெபங்கள் வலுப்பெறட்டும், விண்ணப்ப வேண்டுதல் திரளாகட்டும். அதிகாலை ஜெபங்கள் வலுப்பெறட்டும், விண்ணப்ப வேண்டுதல் திரளாகட்டும். தேசம் அழிவதை பார்க்கின்றோமே, கருத்தாய் ஜெபிக்க உறுதி கொள்வோம். தேசம் அழிவதை பார்க்கின்றோமே, கருத்தாய் ஜெபிக்க உறுதி கொள்வோம். ஜெபிக்கும் உள்ளங்கள் எழும்பட்டுமே, ஜெபத்தால் உள்ளங்கள் அசைந்திடுமே. தளர்ந்த முழங்காலை பலப்படுத்தி தளராமல் ஜெபிக்க கரம் கொடுப்போம். ஜெபிக்கும் உள்ளங்கள் எழும்பட்டுமே. திறப்பினில் நிற்போர் தைரியமாய் இயேசுவை அறிவிக்க ஜெபித்திடுவோம். திறப்பினில் நிற்போர் தைரியமாய் இயேசுவை அறிவிக்க ஜெபித்திடுவோம். எழுப்புதல் அனல்கள் தணியாமலே தேசத்தை ஜெபத்தால் அலங்கரிப்போம். எழுப்புதல் அனல்கள் தணியாமலே தேசத்தை ஜெபத்தால் அலங்கரிப்போம். ஜெபிக்கும் உள்ளங்கள் எழும்பட்டுமே, ஜெபத்தால் உள்ளங்கள் அசைந்திடுமே. தளர்ந்த முழங்காலை பலப்படுத்தி ஜெபிக்க கரம் கொடுப்போம். தளர்ந்த முழங்காலை பலப்படுத்தி தளராமல் ஜெபிக்க கரம் கொடுப்போம். ஜெபிக்கும் உள்ளங்கள் எழும்பட்டுமே. ஸ்தோத்திரம் இயேசுநாதா, உமக்கென்றும் ஸ்தோத்திரம் இயேசுநாதா. ஸ்தோத்திரம் இயேசுநாதா, உமக்கென்றும் ஸ்தோத்திரம் இயேசுநாதா. ஸ்தோத்திரம் செய்கிறோம் நின்னடியார் திரு நாமத்தின் ஆதரவில். ஸ்தோத்திரம் செய்கிறோம் நின்னடியார் திரு நாமத்தின் ஆதரவில். ஸ்தோத்திரம் இயேசுநாதா, உமக்கென்றும் ஸ்தோத்திரம் இயேசுநாதா. ஸ்தோத்திரம் இயேசுநாதா, உமக்கென்றும் ஸ்தோத்திரம் இயேசுநாதா.
இன்றை தினமதிலும் ஒருமித்து கூடவும் நாமத்தினா, இன்றை தினமதிலும் ஒருமித்து கூடவும் நாமத்தினா, தந்தனின் கிருபைக்காக உமக்கென்றும் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரமே. தந்தனின் கிருபைக்காக உமக்கென்றும் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரமே. ஸ்தோத்திரம் இயேசுநாதா, உமக்கென்றும் ஸ்தோத்திரம் இயேசுநாதா. ஸ்தோத்திரம் இயேசுநாதா, உமக்கென்றும் ஸ்தோத்திரம் இயேசுநாதா. ஸ்தோத்திரம் செய்கிறோம் நின்னடியார் திருநாமத்தின் ஆதரவில். ஸ்தோத்திரம் செய்கிறோம் நின்னடியார் திருநாமத்தின் ஆதரவில். ஸ்தோத்திரம் இயேசுநாதா, உமக்கென்றும் ஸ்தோத்திரம் இயேசுநாதா. ஸ்தோத்திரம் இயேசுநாதா, உமக்கென்றும் ஸ்தோத்திரம் இயேசுநாதா.
இயேசுவே உம் நாமத்தினால் இன்பமுண்டு யாவருக்கும், நன்றியுள்ள இதயத்துடன் கூடினோம் இந்நன்னாளிலே. எங்கள் தேவனே எங்கள் ராஜனே, எங்கள் தேவனே எங்கள் ராஜனே, என்றும் உம்மையே சேவிப்போம். நன்றியுள்ள சாட்சியாக உமக்கென்றும் ஜீவிப்போம். மண்ணை நாடி பொன்னை அடைந்தோ, புகழ் தேடியே மாற்றம் கொண்டோ, விண்ணை நோக்கி ஜெயம் பெற்றோ இயேசுவின் தரிசனத்தால். எங்கள் தேவனே எங்கள் ராஜனே, எங்கள் தேவனே எங்கள் ராஜனே, என்றும் உம்மையே சேவிப்போம். நன்றியுள்ள சாட்சியாக உமக்கென்றும் ஜீவிப்போம். இயேசுவை நாம் பின் செல்லுவோம், உலகை என்றும் வெறுப்போம், துன்பப்பாதை சென்றிடுவோம் என்றும் அவரின் பலத்தால். எங்கள் தேவனே எங்கள் ராஜனே, எங்கள் தேவனே எங்கள் ராஜனே, என்றும் உம்மையே சேவிப்போம். நன்றியுள்ள சாட்சியாக உமக்கென்றும் ஜீவிப்போம். உன்னை கண்டழைக்கும் சத்தத்தில் கேட்டாயோ பாவியே, பின்பு இயேசு வண்டை வாராயோ நித்திய ஜீவன் பெற்றிடவே. எங்கள் தேவனே எங்கள் ராஜனே, எங்கள் தேவனே எங்கள் ராஜனே, என்றும் உம்மையே சேவிப்போம். நன்றியுள்ள சாட்சியாக உமக்கென்றும் ஜீவிப்போம். வானமும் பூமியும் மலை பள்ளத்தாக்கும் வாழ்த்துமே ஆண்டவர் நல்லவர் வல்லவர். வானமும் பூமியும் மலை பள்ளத்தாக்கும் வாழ்த்துமே ஆண்டவர் நல்லவர் வல்லவர். சந்திர சூரியன் சகலமும் வணங்குதே, எந்தனின் இதயமும் இன்பத்தால் பொங்குதே. சந்திர சூரியன் சகலமும் வணங்குதே, எந்தனின் இதயமும் இன்பத்தால் பொங்குதே. உந்தனின் கிருபையை எண்ணவும் முடியாதே, தந்தையுமானவர் நல்லவர் வல்லவர். வானமும் பூமியும் மலை பள்ளத்தாக்கும் வாழ்த்துமே ஆண்டவர் நல்லவர் வல்லவர். வானமும் பூமியும் மலை பள்ளத்தாக்கும் வாழ்த்துமே ஆண்டவர் நல்லவர் வல்லவர்.
கர்த்தர் தந்த ஈவுக்காக என்றென்றைக்கும் தோத்திரம். விண்ணோர் மண்ணோர் கூட்டமாக பாடுவார் சங்கீர்த்தனம். மீட்கப்பட்ட யாவராலும் ஏக தேவரிருக்கே ஆரவாரமாய் என்றைக்கும் தோத்திரம் உண்டாகவே.